ஏண்டா என்ன மிரட்டுற நீ? நீ புக் பண்றது கரெக்டாக பண்ற.
ரெட் டாக்ஸி நீ இனிமேல் ஓட்டு வரணும்.
ஏன் நீ எங்க வேணா போடா. புக் பண்ண கரெக்டாக புக் பண்ற விட்டுட்டு சிஎன்ஜி தான் வார்த்தை பேசுற. ஏடா வார்த்தை பேசுற?
CNG கார் வச்சுட்டு
CNG காரத்து நீ சிஎன்ஜி காரத்து கேட்டு புக் பண்ணியாடா?
கேட்டு தானே புக் பண்ணேன், கேட்டு தான் புக் பண்ணேன், கேட்டு தான் புக் பண்ணிருக்கேன்.
ஆ அப்புறம் அங்கே வந்து நீ எதில் பண்ணியிருக்க? நீ எதடா பண்ணியிருக்க? வார்த்தை பேசுற. வேற வண்டியா வச்சுக்கடா. வண்டி புக் பண்ணிட்டான். சிஎன்ஜி வண்டினா கேன்சல் பண்ண வேண்டியதுதான். சரி சண்டை இல்லை, உதப்பான ஏற்றி இறக்கிடுவேன்.
இப்படிதான் ரெட் டாக்ஸி.
கம்ப்ளைண்ட் பண்ணு, கம்ப்ளைண்ட் பண்ணி பார்ப்போம். வராத வரட்டும்.
கம்ப்ளைண்ட் தான் பண்ண போறேன், கம்ப்ளைண்ட் தான் பண்ண போறேன்.
பண்ணு பண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணு. நீ முதல்ல வார்த்தை பேசினது கேள்வி, நான் அப்புறம் பேசிக்கிறேன். சிஎன்ஜி வண்டி கேன்சல் பண்ணணும். நீ நீ முதல்ல கேட்டிருக்கணும். வண்டி உள்ளே வரப்ப சிஎன்ஜி வண்டியா என்ன வண்டின்னு கேட்கணும். நீ எதுவும் கேட்கல. கேட்காம இங்கே வந்தோடனே நீ என்ன?
எந்த வண்டின்னு உங்களுக்கு தெரியும், கூடிய சீக்கிரம் தெரிய போகுது.
ஆ யாருக்கு தெரியும்? சரி சரி தெரியட்டும். கூப்பிடு, கம்ப்ளைண்ட் கூப்பிடு.